வணக்கம், இது வாழும் வரலாறு. இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது தினத்தந்தி நாளிதழில் முற்றும் இல்லாமல் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கும் Kanni theevu தொடர்கதை பத்தின ஒரு சில சுவாரஸ்யமான நிகழ்வுகள் தான். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
Kanni theevu தினத்தந்தி நாளிதழில் வெளியாகும் ஒரு சித்திர கதை தொடர். இக்கதை தினத்தந்தி நாளிதழில் தினமும் இடம்பெற்று வருகின்றது. 1960ஆம் ஆண்டு தொடங்கிய இந்த சித்திரக்கதை 2013ஆம் ஆண்டில் இருந்து வண்ண சித்திரக்கதையாக வெளிவருகின்றது. இந்த சித்திரக்கதையை கணு என்கிற கணேசன் முதன் முதலாக வரைந்தார். Kanni theevu கதையை எழுதுபவரின் பெயரை சஸ்பென்ஸாகவும் சர்ப்ரைஸாகவும் வைத்திருக்கிறது தினத்தந்தி நாளிதழ். இதை எழுதுவதற்காக அந்த கதாசிரியர் ஒரு முறை கூட சலிப்பு கொண்டதே இல்லையாம். கன்னித்தீவுக்கு படம் வரையும் ஓவியர்கள் மட்டும் மாறி மாறி வருவதை இந்த தொடரை வாசிக்கும் வாசகர்களால் நிச்சயம் அறிந்து கொள்ள முடியும். 1958ஆம் ஆண்டு எம்ஜிஆர் இயக்கத்திலும் நடிப்பிலும் வெளியான திரைப்படத்தில் ஒரு தீவு ஒன்று இடம் பெற்றிருந்தது. அதற்கு கன்னித்தீவு என பெயர். அந்த தீவின் பெயரையே சித்திரக்கதைக்கு வைக்க வேண்டும் என்று தினத்தந்தி ஆசிரியர் ஆதித்தனார் கூறியுள்ளார். கன்னித்தீவின் மூலக்கதை அரபு கதையான ஆயிரத்தோரு இரவுகள் சிந்துபாத் கதையை கொண்டது. மூசா என்கிற மந்திரவாதி உலகின் சிறந்த அழகிகளை கடத்தி ஒரு தீவில் சிறை வைக்கிறார். அந்த தீவு கன்னித்தீவு. லைலா என்கிற இளவரசியின் அழகில் மயங்கி அவளை அணுகும் போது ஏற்படுகின்ற இடைஞ்சலால் மந்திரவாதி லைலாவை சிறிய உருவமாக மாற்றிவிடுகின்றார். அந்த அரசின் தளபதியாகிய சிந்துபாத் லைலாவின் உருவத்தை பெரிதாக்கும் வேலையை பெறுகிறார். அதற்காக மந்திரவாதியை தேடி சிந்துபாத் பயணப்படுகிறார். இவ்வாறே செல்கிறது கன்னித்தீவின் கதை. உலகளவில் எந்த ஒரு காமிக்ஸ் தொடரும் இத்தனை நாட்களாய் தொடர்ந்ததில்லை. அந்த வகையில் இது ஒரு உலக சாதனை. தினத்தந்தி நிர்வாகம் இந்த சாதனையை கின்னஸுக்கு விண்ணப்பித்தால் நிச்சயம் அந்த கின்னஸ் புத்தகத்தில் கன்னித்தீவு இடம்பெறும்.
அண்ட் உலகமே முடிந்து போகும் சூழல் வந்தாலும் முடிவு பெறாமல் முற்றும் இல்லாமல் தொடர்ந்து வரலாறு படைத்துக் கொண்டிருக்கும் தினத்தந்தியின் Kanni theevu நாளிதழுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நான் Sharmila Henry. Video first time பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much for your support and see you again.